தங்கம் விலை ஒரே நாளில் இருமுறை என 1120 ரூபாய் உயர்ந்து ஒரு பவுன் 83,440 ரூபாயை எட்டி புதிய உச்சம். பால் பொருட்களின் விலையை குறைக்காமல் ஆவின் ஏமாற்றுவதாக அன்புமணி குற்றச்சாட்டு. திருட்டுத்தனம் செய்யக்கூடாது என கண்டனம். வடகிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு நடுவம் தகவல். 2014க்கு முன் GSTயை எதிர்த்த ஒரே முதலமைச்சரான மோடி பிரதமரான பின் அதற்கு தூதராகிவிட்டதாக ஜெய்ராம் ரமேஷ் விமர்சனம். மின்துறையை தனியாரிடம் ஒப்படைக்கும் திட்டத்தை முற்றிலுமாக கைவிட வேண்டுமென புதுச்சேரி அரசுக்கு மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். பெரம்பலூர் மாவட்டத்தில் 1 லட்சம் பனை விதைகளை நடும் பணியினை தொடங்கி வைத்தார் ஆட்சியர் மிருணாளினி. சென்னை வானகரத்தில் மெத்தப்பட்டமின் போதைப்பொருள் வைத்திருந்த 4 பேர் கைது. 12 போதை மாத்திரைகளும் பறிமுதல். 28 பவுன் திருட்டு குறித்து புகார் அளித்து காவல்துறை நடவடிக்கை எடுக்கவில்லை என திருப்பத்தூர் ஆட்சியரிடம் பரிமளா என்பவர் கண்ணீர் மல்க புகார். ஓசூர் கல்யாண காமாட்சியம்மன் கோவிலில் நவராத்திரியையொட்டி கொலு பொம்மைகள் வைத்து சிறப்பு பூசை. திரளானோர் பங்கேற்று வழிபாடு. பன்னாட்டு ஒருநாள் மட்டைப்பந்து போட்டிகளில் அறிவித்திருந்த ஓய்வு முடிவை திரும்பப் பெற்றார் தென்னாப்பிரிக்க வீரர் குவிண்டன் டி காக்.